திருவண்ணாமலை திருப்பெருந்துறையில் உறுப்பினராக இருக்கின்றேன். ஐயாவிடம் எனக்கு சிவகுமார் ஐயா எங்களுக்கு குருவாக விளங்குகிறார். அவரிடம் குறைந்தது மூன்று ஆண்டுகளுக்கு மேலே பழக்கம். நாங்கள் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இதை மாதிரி திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற முறையினை தொடர்ந்து எழுதி வருகிறோம். இது மாதிரி இரண்டு மூன்று முறை நான் எழுதிவிட்டேன். முதல் எழுதும்பொழுது உடைய படிக்கும்போது இருக்கிற உணர்வை விட எழுதும்போது இருக்கிற இறை உணர்வு அதிகமாக தெரியும். அது நன்கு எழுதும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். இதனால் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் திருவாசகத்தை முடிந்தவரை முற்றும் ஓதுதல் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு அவங்கள ஆத்ம இன்பத்தை அடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் சார்பாக வேண்டுகிறோம். திருவண்ணாமலை திருப்பெருந்துறை ஐயா அவர்கள் எங்களுக்கு குருவாக விளங்கி எங்களுக்கு ஏற்கனவே இதை மாதிரி எழுத எழுதக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கி கொடுத்தார். எழுதும்போது திருவண்ணாமலை தி திருவாசகத்தை எழுதும்போது உடைய தேன் போன்ற அமுதத்தை உணர முடியும். திருப்பி எழுதும்போது எழுதும்போது தான் அவருடைய ஆத்ம இன்பத்தை அடைய முடியும். இந்த ஆத்ம இன்பத்திலே உலக நாடுகள் அத்தனையும் கலந்து கொள்ள வேண்டும். இங்கே உலகத்தில் அத்தனை பேரும் கலந்து அந்த ஆத்ம இன்பத்தை அடைய வேண்டுகிறோம்.